வணக்கம். வழக்கம் போல இந்த வெள்ளிக்கிழமையும் படம் ரிலீஸ் ஆகுறது அப்படின்னு நடந்திருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில சந்தானம் நடித்த படம், உரியடி விஜயகுமார் நடித்த படம் அப்படின்னு எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. தொடர்ந்து மூணாவது வாரமாக அரண்மனை நான்கு ஓடிக்கிட்டு இருக்கு வெற்றிகரமா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. படம் விட்டு வர்ற அந்த அரண்மனை ஃபோர் படம் விட்டு வர்றதுல நிறைய பேர் குடும்பம் குடும்பமாக வந்திருக்காங்க, நிறைய குழந்தைகளோட வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அந்த குழந்தைகளுக்கு இந்த பேய் படம் வந்து சந்தோஷமாயிடுச்சு. நம்ம காலத்தில் பேய்னாக்கா ஒரு பயம் இருந்தது, இப்போ பேய்னாக்கா அது காமெடி பீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. சரி, சந்தானம் நடித்த படம் இங்கே நான் தான் கிங்கு அப்படிங்கிற படம். இந்த படம் சந்தானம் நடித்த இங்கே நான் தான் கிங்கு அப்படிங்கிற படம் நம்ம கோபுரம் பிலிம்ஸ் அன்புச்செழியன் அவர்கள் தயாரிப்பில் உருவாகி இருக்கிற இந்த படம். வழக்கம் போல சந்தானத்துக்கே உண்டான டெம்ப்ளேட்டு. அந்த சந்தானம் அந்த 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 ஏரியாவில் அவர் புகுந்து புறப்படுவார் இல்லையா, அந்த ஏரியாவில் சுற்றி ரவுண்டு கட்டி வரக்கூடிய ஒரு படமாகத்தான் இது அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்களும் நடிச்சிருக்காங்க. அவ்வளவு பேருமே நம்மளை சிரிக்க வைக்கக்கூடியவர்கள் தான். அத்தனை பேரும் சேர்ந்து சிரிக்க வச்சாங்களா, இந்த கதை என்ன, எப்படி எடுத்திருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போகலாமா, பார்க்கலாமா? இந்த வீடியோவினுடைய நிறைவில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தானம், சந்தானத்துக்கு ஹீரோயினா வந்து பிரியாலயா அப்படிங்கிற ஒரு நடிகை அறிமுகம். தம்பிராமையா, பாலசரவணன், விவேக் பிரசன்னா, முனீஷ்காந்த், மாறன் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஆஹ் மறைந்த மனோபாலாவையும் பார்க்க முடியுது இந்த படத்துல. அதே போல சமீபத்தில் மறைந்த சேஷு அவர்களையும் பார்க்க முடியுது. நிறைய பேர் அவருடைய விஜய் அவருடைய படத்துல வரக்கூடியவங்க கூல் சுரேஷ் உள்பட இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து இமான் இசையமைச்சிருக்காரு. டைரக்ஷன் வந்து ஆனந்த் நாராயண் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணிருக்காரு. அப்பா அம்மா யாருமே இல்லாம இருக்கிற சந்தானம், அந்த சந்தானத்துக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை கல்யாணம். சந்தானத்துக்கு கல்யாணம் அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. அவருக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. சரி, வீடு வாசல்னு இருந்தாதான், சொந்தமா வீடு வச்சிருந்தாதான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பொண்ணு தருவாங்க அப்படின்னு இவர் அவசர அவசரமா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கடன் வாங்கி வீடு வாங்குறாரு. ஆனா அவருக்கு வீடு கிடைச்சதை ஒழிய வீடை ஆளுவதற்கு மனைவி கிடைக்கல, கல்யாணம் நடக்கலை, தள்ளி போயிட்டே இருக்கு. பாக்குறாரு. ஒரு கட்டத்துல என்ன பண்றாரு, அந்த மேட்ரிமோனியல் இன்னைக்கு நிறைய இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மேட்ரிமோனியல்லையே வேலைக்கு சேர்றாரு. மேட்ரிமோனியல்ல வேலைக்கு சேர்ந்து அவங்க வர பெண்களை இவரே தனக்கு சரியா இருக்காங்களான்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்கு இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஓனர், அந்த மேட்ரிமோனியலை நடத்துகிறவர், இன்சார்ஜாக இருக்கிறவர் வந்து விவேக் பிரசன்னா, சந்தானத்துடைய நண்பர் அவர். ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணுற, இந்த மாதிரிலாம் இருந்து அசிங்கப்படுத்துறியா, என் பேரை கெட்ட கெட்ட பேராக்கி விட்றியாடா, நீ வந்து வேலைக்கு சேர்றதுக்கு தானே வந்திருக்க, உனக்கு என்ன பொண்ணு பார்க்க வாட்டி வந்திருக்க அப்படி இப்படின்னு கேட்குற விஷயங்கள் அப்படி எல்லாமே நடக்கும். இந்த சமயத்தில் மனோபாலா வந்து கல்யாண புரோக்கராக இருப்பார். அவர் நிறையா பொண்ணுங்களெல்லாம் பார்த்துருப்பார். எதுவுமே சரியாக செட் ஆகாமல் இருக்கும். இந்த சமயத்தில் ஒரு ஜெ ஜமீன் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த ஜமீனுக்கு தோட்டம் துறவு அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அப்படின்னாக்கா நீ வந்து க இருபத்தஞ்சி லட்ச ரூபா கடனையும் அடைச்சிடலாம், கல்யாணமும் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. முதல்ல சந்தானத்துக்கு கல்யாணம் நடக்கணுங்கிறது ஒரு பிரச்சனையாக இருந்தது. கல்யாணத்துக்கு வீடு வேணும் அப்படிங்கிறதுனால வீடு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு கடன் ஆகிட்டதுனால கடனையும் அடைக்கிறணும், கல்யாணமும் நடக்கணும். அப்படி கல்யாணம் பண்ணுற அந்த பொண்ணு வீட்டிலேருந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கிடைக்கணும். இதுதான் சந்தானத்தினுடைய எய்மாக இருக்கும். அப்படி அந்த ஜமீன் போகிறாரு, அந்த ஜமீன் மாளிகைக்கு போகிறாரு. அந்த ஜமீன் மாளிகையில் தம்பி ராமையா தான் அந்த பரம்பரை ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவராக இருக்கார். அவருடைய பொண்ணு பையன் இதை தான் ஹீரோயின், பொண்ணு தான் ஹீரோயின், பையன் வந்து பாலசரவணன். இவங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் எல்லாரும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த ஊர்க்காரங்க நிறைய பேர். ஏண்டானாக்கா சுற்றி சுற்றி ஊரில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே அவங்க கடன் வாங்கினதாகவும் வங்கியிலையும் கடன் வாங்கினதாகவும் அதையெல்லாம் இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் சொல்லி வச்சிருந்ததாகவும் சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் காலி ஆகிடுறாங்க. கடைசியில் அந்த அங்கேருந்து கிளம்பி நாங்கள் அவங்க எல்லாருமே, அதாவது தம்பி ராமையா, தம்பி ராமையாவோட பையன் பாலச த பாலசரவணன் எல்லாருமே பொண்ணு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்டுக்கே, அதாவது சந்தானத்தினுடைய வீட்டுக்கே வருவாங்க. இவருக்கு இன்னொரு அதிர்ச்சி, என்னடா இது அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு தீவிரவாத கூட்டம் ஒன்று இருக்கும். அந்த தீவிரவாத கூட்டம் வந்து மும்பையில் குண்டு வெடிப்பு அங்கங்கெல்லாம் நடந்திருக்கும். சென்னையிலையும் தமிழகத்திலையும் இது மாதிரி குண்டு வெடிக்கிறதுக்கு உண்டான பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து செய்தியில் சொல்லியிருப்பாங்க, நியூஸில் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு இடையிலேயே இவருக்கு வ கல்யாணம் நடந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறது, அங்கே எந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அவங்க வாழ்கிறாங்க, விவேக் பிரசன்னானுடைய மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திடுக்குன்னு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. இவங்க தான் அதுக்கு காரணம் அப்படின்னு, சந்தானம் அந்த வகையராக்கள் தான் காரணம் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. உடனே அவங்கள இப்போ இது பண்ணுறதுக்கு, டிஸ்போஸ் பண்ணுறது, அந்த பணத்தை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நம்ம முனிஷ்காந்தினுடைய தயவை நாடுறாங்க. முனிஷ்காந்த் ஒரு கேங்ஸ்டர். அவர் ஒரு மூணு நாலு மூணு பேரை வச்சுக்கிட்டு அவர் ஜில்லாலக்கடி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த பணத்தை அவர் மார்ச்சுரியில் கொண்டு போய் கொடுப்பாங்க. அங்கே மார்ச்சுரியில் லொல்லு சபா மாறன் அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்க திரும்ப இந்த டிவியில் வந்து பார்த்தாக்கா இந்த மாதிரி விஷயம் தீவிரவாதி அப்படின்னு தெரியும். பார்த்தா இவர் வந்து வீட்டில் இருப்பார், விவேக் பிரசன்னா உயிரோடு இருப்பார்.
ஏன் அது அப்படின்னு பார்த்தாக்க நடக்கிற விஷயங்கள், அதற்கு பிறகு ரெண்டு விவேக் பிரசன்னா அப்படின்னு வருகிற விஷயங்கள், இதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் ரூபா தீவிரவாதியை கண்டுபிடிச்சு கொடுத்தாக்கா ஐம்பது லட்சம் ரூபா பணம் தருவோம் அப்படின்னு அரசாங்க அறிவிப்பு. அப்போ ஐம்பது லட்சம் ரூபாயை ஆசைப்பட்டு அந்த தீவிரவாதியை பணத்தை தேடி திரும்ப மார்ச் வரைக்கும் போகிற விஷயங்கள், இது தெரிஞ்ச முனிஷ்காந்த் அவங்களுடைய கேங்கில் அந்த பணத்தை தேடி அவங்க போகிறது, சந்தான குரூப்பு பணத்தை தேடி போகிறது, ஒரு பக்கத்தில் போலீஸார் அவரை தேடிட்டு இருக்கிறது, அந்த தீவிரவாதியை தேடிட்டு இருக்கிறது. இதுக்கு இடையில தீவிரவாத கூட்டமே எங்க அவர் காணும் நம்ம நம்மாளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கிறது. லொல்லு சபா மாறனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் தேடிட்டு இருக்கிறது அப்படின்னு படத்துல எல்லாத்தையுமே தேடலாம், கிடைச்சிரும். ஆனா ஒன்னே ஒன்றை மட்டும் தேடினாலும் கிடைக்கவே இல்லை. அதுதான் கதை. இந்த படத்துக்கு கதையை பத்தி எந்த கவலையும் படாம காட்சிகள் மூலமாக மட்டுமே ஒரு கதையை சுவாரஸ்யப்படுத்திட முடியும், படத்தை நிப்பாட்டிட முடியும், படத்தை ரசிக்க வைக்க முடியும் அப்படின்னு டைரக்டர் நம்பியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி முதல் பாதியில வரக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே கொஞ்சம் அலுப்பும் சலிப்புமாவே இருக்கு அப்படின்னாலும் கூட இரண்டாவது பாதி கொஞ்சம் நம்மளை ரசிக்க வைக்கிது, ஓரளவு சிரிக்க வைக்கிது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்க முடியும். ஓரளவு சிரிக்க வைக்கிது. இந்த படத்துக்குள்ளார நிறைய விஷயங்கள் வந்து ரீல் ரோலெக்ஸ் கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி ரீல் ரோலெக்ஸ் அப்படின்னு லொல்லு சபா மாறனுக்கு பேர் வைக்கிறதா இருக்கட்டும், அங்க பேசவே பேசாம ஒரு வீல் சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறவரு அடிக்கடி பொத்தானை அழுத்தி பட்டனை அழுத்தி சவுண்டு கொடுக்குற விதத்திலேயே தான் விஷயங்களை கன்வே பண்றதாக இருக்கட்டும், அது ஒரு பக்கம் விஸ்வரூபம் மாதிரி போட்டோ அப்படின்னு கேட்பாரு, அது விஷயத்தை ஞாபகப்படுத்துறதா இருக்கட்டும். அதே போல தீவிரவாதிகள் குண்டுவெடிப்பு அப்படி இப்படிங்கிற விஷயம்லாம் உன்னை போல் ஒருவன், கமல் நடித்த உன்னை போல் ஒருவன் படத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி, அப்புறம் மைக்கேல் மதன காமராஜன் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி, பணத்தை அந்த ஏசி பிளான்ட்டு அந்த வர அந்த வழியில் எடுத்துகிட்டு வர்றதெல்லாம் வந்து பஞ்சதந்திரத்தை அந்த வாஷு இதில் அந்த அந்த வழியில் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி, மைக்கேல் மதன காமராஜனை கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி, மகளிர் மட்டும் இல்லை ரேவதி, ரோஹிணி, ஊர்வசி மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்போ பிணமாக இருக்கிற நாகேஷ் கூட படாத பாடு விடுவாங்க இல்லையா, ஸோ மகளிர் மட்டும் படத்தை அப்படின்னு பல படங்களை இது ஞாபகப்படுத்துது அப்படிங்கிறதையும் நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். ஏன் டைரக்டரே அதை ஒத்துக்கத்தான் செய்வார். ஆனால் அதையும் தாண்டி புனிதமானதுங்கிற மாதிரி அதையும் தாண்டி இந்த படம் ஏதோ ஒரு வகையில் நம்மளை ஒரு என்டர்டெயின் பண்ண வைக்க இந்த படம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லலாம். ஏதா நம்ம ஆடியன்ஸை நம்ம ஏதோ ஒரு வகையில் சிரிக்க வைக்கணும்னு சந்தானம் சாரோட வேற அந்த டைமிங் காமெடியும் ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தம்பி ராமையாவுடைய வழக்கமான அலப்பறைகள், சப்தங்கள் அப்படி இப்படின்றதெல்லாம் இருக்கும். நடுவில் நடுவில் ஒரு இடத்துல ஜெய்ஹிந்த் அப்படின்னு தம்பிராமையா சொல்ல, என்னையா சம்மந்தி படத்தோட பேரெல்லாம் சொல்ற அப்படின்னு கேட்கறது, இது மாதிரி டைமிங்கான நிறைய விஷயங்களை சேர்த்திருப்பாங்க. வாரிசு படத்துல வந்து படத்தினுடைய விழாவில் வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் தில்ராஜ், இந்த படத்துல சண்டை வேணுமா இருக்கும், ஆக்ஷன் வேணுமா இருக்கும், லவ் வேணும்னு நினைக்கிறீங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்ல, அதை இந்த படத்துல ஒரு சேசிங் சீனுக்கு அந்த டயலாக்கை வச்சு அதையும் காமெடியா கொண்டு வந்து பயன்படுத்தி இருக்கிற விதம் எல்லாம் பரவாயில்ல. இந்த படத்துக்கு இசை வந்து இமான் இசையமைச்சிருப்பாரு. இமானுடைய வழக்கமான ஸ்டைல தான் இந்த படத்தினுடைய பாடல். அதுலேயும் ஒரு பாட்டு விஸ்வாசம் படத்தினுடைய ஒரு பாட்டை நினைவுபடுத்துகிற டியூனாவே அமைஞ்சிருக்கு. மற்றபடி படத்தினுடைய ஒளிப்பதிவு வந்து ரொம்ப கண்ணில் ஒத்திக்கலாங்கிற மாதிரி ரொம்ப அழகாகவே பண்ணப்பட்டிருக்கு. எடிட்டிங்கில் வந்து இப்போ நல்லாவே வேலை பார்த்துருக்காருன்னு தான் தோணுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம், செகண்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம், ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷத்துக்குள்ளார எந்திரிச்சு வீட்டுக்கு கிளம்பி போங்கடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிரிப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அந்த கிரிப்னஸ் ரொம்ப பரவாயில்ல, எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ம மற்றபடி ஒரு எப்போதுமே சந்தானம் படம்னாக்கா ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நிறைய கூட்டத்தோட தான் இந்த படம் கலகல கலகலன்னு போகுது. ஒரு அந்த செகண்ட் ஹாஃப் வந்து அந்த பணத்தை தேடி இவங்க போகிறதா இருக்கட்டும், அந்த பணத்தை தேடி அவங்க வரதா இருக்கட்டும், அந்த பணத்தை தேடி இவங்க வரதா இருக்கட்டும், அவங்க வரதா இருக்கட்டும்ன்ற விஷயங்கள் எல்லாமே பரபர பரபரன்னு போயிட்டே இருக்கிறதுனால நமக்கு அலுப்போ சலிப்போ எதுவுமே ஏற்படலை. பெரிய அளவுக்கு சிரிப்பு வரலைனாலும் கூட ஓகே ரைட்டு அப்படின்னு அது ஜாலியாக போகிறதுக்கு உண்டான விஷயமா தான் பார்க்கணும். அதே போல் விவேக் பிரசன்னா, வளர்ந்து கொண்டிருக்கிற நல்ல நடிகர் விவேக் பிரசன்னா, இந்த படத்துல அவருக்கு டபுள் ஆக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு விவேக் பிரசன்னாவும் இன்னொரு விவேக் பிரசன்னாவும் வர காட்சிகள்ன்றதெல்லாம் கம்மி தான் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த மகளிர் மட்டும் இல்ல, நான் அந்த தீவிரவாதி, அதுலேயும் தீவிரவாதி, மகளிர் மட்டும் இல்ல நாகேஷ் வந்து ஒரு தீவிரவாதி, அவரை வந்து பணமா இருப்பார் இல்லையா. அதே போல இந்த படத்துலையும் ஒரு விவேக் பிரசன்னா தீவிரவாதி. இது எல்லாமே தான் சொல்றேன். மகளிர் மட்டும், மைக்கேல் மதன காமராஜன், பஞ்சதந்திரம் அப்படி இப்படின்னு பல கமல் படங்களையும் மற்ற பல படங்களையும் நினைவுபடுத்துது அப்படின்றத தான் சொல்லணும். ஆனால் அதே சமயத்துல முதல் பாதி இங்க நான் தான் கிங்கு அப்படிங்கிற மாதிரி இல்லை, செகண்ட் ஹாஃப்ல இங்க நான் தான் கிங்கு அப்படின்னு ஓரளவு சொல்லிக்கிற மாதிரி இருக்கு. அட்லீஸ்ட் கிங்கோ இல்லையோ ஒரு மந்திரின்னு கூட வச்சுக்கலாமே அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. தம்பிராமையாவுடைய வழக்கமான காமெடி தான். ஹீரோயினும் ஒன்றும் பெரிய முக்கியத்துவம்லாம் கிடையாது. அதே போல் ஹீரோயின் படத்தில் வந்து கிளாமருக்குலாம் ஒன்றும் முக்கியத்துவம் தராமல் அப்படி இப்படின்னு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இதை பாராட்டணும் அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி இந்த படத்தை இந்த என்டர்டெய்னராக ஒரு ரெண்டு மணி நேரம் போய் உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க தாராளமாக பார்க்கலாம். ஐந்து ஸ்டாருக்கு இந்த படத்துக்கு நான் கொடுக்குற மதிப்பு வந்து மூணு ஸ்டார் கொடுக்கலாம், அவ்வளவுதான் தர முடியும். மற்றபடி இந்த படத்தில் ஒரு பெரிய இது இல்லை. ஆனால் சந்தானம் சார் வரிசையாக படங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்காரு. அதுவும் இந்த மாதிரியான படங்களே தான் நடிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவருடைய ரைமிங் டைமிங் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்தாக்க நல்லாவே இருந்திருக்குன்னு தோணுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த அரண்மனையிலேருந்து வெளியில வந்தது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. அந்த ஜமீன் அரண்மனையிலேருந்து கதை வெளியில வந்துடுது, சிட்டிக்குள்ளார வந்துடுது அப்படிங்கிறதும் சந்தோஷமா இருக்கு. மற்றபடி இந்த லாஜிக்கு அது இதுன்னு எதை பத்தியுமே யோசிக்காம நம்ம ஆடியன்ஸை கலகல கலகலன்னு மட்டும் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டுமே ஆனந்த் நாராயணன் வந்து குறிக்கோளா வச்சு இங்க நான் தான் கிங்கு அப்படின்னு படம் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சந்தானத்துக்கு பத்தோடு பதினொன்று அப்படிங்கிற வகையில தான் இந்த படம். சந்தானத்துக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுக்குற படமா இது இல்லை அப்படிங்கிறது சந்தானம் ரசிகர்களுக்கு வந்து கண்டிப்பா வருத்தத்தை தான் தரும். மற்றபடி பார்க்கலாம். வணக்கம்.